குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைக்கும் பழக்கம் குறைந்து வருகிறதா? நாகரிக பெயர்களை நாடி செல்வது ஏன் என குடியாத்த மக்களிடம் எமது செய்தியாளர் உமாசங்கர் நடத்திய நேர்காணலை பார்ப்போம்.
தயவு செஞ்சு எல்லாரும் தமிழ்ல பழைய மாதிரி பேர் வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் பேருன்ட்டு பக்கத்துல ஸ்ரீ இந்த ஒரு எழுத்து மட்டும் தான் தமிழ்ல இருக்கு, மீதெல்லாம் ஆங்கிலத்துல தான் வருது, வாயிலே நுழையில. நீங்க இங்கிலீஷ் நாட்டுல இருக்கீங்களா தமிழ்நாட்டுல இருக்கீங்களா தெரியல. தயவு செஞ்சு தமிழ்ல இதுக்கு மேல பேர் வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம தமிழ்நாட்டில் வர்றதுனால தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் எங் எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்க குழந்தைங்களுக்கு நம்ம தமிழில் தான் பெயர் சூட்டணும் அப்படின்னுட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ ஹிந்திலையும் இப்போ முக்கியத்துவம் கொடுக்கணும், சமஸ்கிருதத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுனால இப்போ நார்த் சைடு பார்த்தோம்னா ஹிந்திக்கு முக்கியத்துவம், அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழை வளர்க்கணுன்றது தான் மக்களோட கருத்து.
பெற்றோர்களே, தமிழ தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து பிள்ளைகளுக்கும் தமிழிலே பெயர் சூட்டுங்கள். தமிழனாக வாழ வேண்டும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள் தமிழ் மொழியை தேர்ந்தெடுத்து தமிழ் உள்ள பெயர்களை வைக்க வேண்டும். வணக்கத்திற்குரிய பெயர்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த பெயர்களை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு பெயர் வைத்தால் நமது சமூகம் மிகவும் சிறந்து விளங்கும் என்பதை என்னுடைய கருத்தாக தெரிவிக்கிறேன்.
முன்னாடி மாதிரி இப்போ யாரும் வந்து அந்த தமிழ் பேர் வந்து யாரும் வைக்கிறதுக்கு விரும்ப மாட்றாங்க. எல்லாமே அந்த வடமொழி பேர் அந்த மாதிரி தான் எல்லாம் விரும்பி வைக்கிறாங்க. இப்போ மறுபடியும் அந்த ட்ரெண்ட் வந்து மாறி அந்த வடமொழி பேரெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு இந்த சாமி பேரெல்லாம் இப்போ வைக்கிறதுக்காக வைக்கிறாங்க. முன்னாடிலாம் இருந்தது சுரேஷ், ரமேஷ், இந்த ராஜா, இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு இருந்தது. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்கும் விரும்பாம அந்த இஷ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து வச்சு கொஞ்சம் ட்ரெண்ட் பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தாங்க. குழந்தைங்கனாலே அந்த பேரை வந்து வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு பேர் வைக்கிறது.
குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைக்கும் பழக்கம் குறைந்து வருவது ஏன் என குடியாத்த மக்கள் தெரிவித்த கருத்தை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.